ஹலோ, நான் உங்கள் TSR பேசுகிறேன். இப்போ டைரக்டர் விசிட்டு ஷூட்டிங் இல்லை. திடீர்னு இந்த 26 27 மழை வந்தோடனே திடீரென எல்லா cinema ஷூட்டிங்கும் போஸ்ட்மேன் ஆயிடுச்சு. ஸோ அதனால் 4ஆம் தேதிக்கு அப்புறம் தான் ஷூட்டிங். 15 நாள் ஊர் சுற்றணும், இல்லை வீட்டில் படுத்துட்டு சமைக்கலாம். அதை விட என்ன பண்ணுறது, நான் போய் மக்களுக்கு சேவை செய்கிற மாதிரி மக்களை பற்றி வீடியோ போடுறது. ஸோ இப்போ அண்ணா நகர் ரொம்ப ஜெஸ்ஸி மோசஸ் ஸ்கூல். இந்த ரோடு பேர் என்ன தலைவரா?
Fifth Avenue, old Saravana Bhavan.
Jessy Moses church, old Saravana Bhavan. இந்த ரோட்டில் ஸ்ரீ சங்கையா துணையோட, சங்கையாங்கிறது ஐயனாரா?
சாமி, ஆமா, ஐயா.
ஐயனார் மாதிரி தானே.
தான். சங்கையா, முருகையா, இந்த மாதிரிலாம் பேர் வந்தாலே காவல் தெய்வங்கள். சொல்லுங்க தலைவரே, நீங்கள் இந்த A to Z பேர் வைக்கிறதுக்கு காரணம் என்ன?
நம்மகிட்ட அனைத்து வகையான டெம்பர்களும், அனைத்து மாடல்களும் டெம்பர்கள் கிடைக்கும். அனைத்து
அனைத்து மாடல்களும் டெம்பர் கிளாஸ். அது வந்து ரொம்ப ரேரா?
ஆமா, சில mobile கடையில ஒரு ஒரு சில மாடல், முக்கியமான மாடல் தான் வச்சிருப்பாங்க. நம்ம கிட்ட எல்லா A to Z எல்லா மாடலும் கிடைக்கும்.
ஏன் ரிச்சி ஸ்ட்ரீட்ல கிடைக்குமே?
ரிச்சி ஸ்ட்ரீட்டோட நம்மளுக்கு மக்கள் நம்ம அண்ணா நகர்ல
அண்ணா, இப்போ அண்ணா நகரில் தானே இருக்கோம்.
22 பிரான்ச்சஸ் இருக்கு. இங்கேருந்து ரிச்சி ஸ்ட்ரீட் போகிறதுக்கு இங்கேயே வாங்கிடலாம். வீடு பக்கத்தில் மக்கள்
ஸோ அண்ணா நகருங்கிறது சென்னையின் ஒரு அடையாளம். வெறும் VVVVVVVVIP area. ஒரு கிரவுண்டு வாங்கினோம்னா 5-10 கோடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த ஏரியாவில் இடம் கிடைக்காது.
இடம் கிடைக்க மாட்டேங்குது.
பட் இருந்தாலும் இந்த ஸ்ட்ரீட் வரவங்க போகிறவங்க அண்ணா நகரை ஒரு நாளைக்கு 2 லட்சம்லேருந்து 5 லட்சம் பேர் கிராஸ் பண்ணுறாங்க. இந்த 5 லட்சம் பேருக்கு சாதாரண கவர். இப்போ நான் வந்து இங்கே கவர் வாங்கினேன், எல்லா கடையிலையும் கிடைக்காது. ரெண்டாவது கார் பார்க்கிங்கோட ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் ஒரு first class cover China price தான். இன்னும் சொல்ல போனால் சவுக்கா இது ரிச்சி ஸ்ட்ரீட் ப்ரைஸு டேம் சீப்பில் ஒரு இது வாங்கியிருக்கேன். அது மாதிரி ப்ளூடூத்து என்ன பிராண்ட் இது?
இது லைனிங் ஒரு பிராண்டு.
Lining brand.
இருக்கு, போட் இருக்கு, எல்லாமே இருக்கு.
இது என்ன பிராண்ட்? இது என்ன பிராண்டு சார்?
Lining.
இதுதான் owner lining.
One plus.
One plus. இதெல்லாம் டைரக்ட் இம்போர்ட்டரா நீங்கள் importer?
Direct Original.
Direct importer.
One plus. இந்தாங்க சாம்சங், ஆப்பிள்.
காட்டுங்க, சாம்சங் ஒரிஜினல். அடுத்து
ஆப்பிள், ரெட்மி ஒரிஜினல் எடு.
பாருங்க, கடை பார்த்தா சின்னோண்டு கடையா தெரிஞ்சது. A to Z கிடைக்குதா? இது என்னது? எம்ஐ. ஓகே, அந்த கலர் கலரா தெரியுது அதெல்லாம்.
பவுச் அதெல்லாம்.
பாருங்க, ஆஹா, நடிகைகள் யூஸ் பண்ற பவுச் அது.
சொல்லுங்க.
Cinema stars artist use பண்ண வேண்டிய பவுச். ஆஹா, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அடுத்து எடுங்க, கலர் கலரா ரகரகமா எடுங்க.
எல்லா கலரும் இருக்கு, எடுத்துக்கலாம்.
கீழே வைங்கண்ணா, முகத்து கீழே வைங்கண்ணா. ம்.
நல்லா காட்டுங்க, எடுத்து அப்படியே காட்டுங்க. ஒன்று ஒன்றா சொல்லுங்க அதை பற்றி.
பாருங்க, மக்களுக்கு தேவையான
13 வருஷம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், 3.5 வருஷம் இருந்தேன்.
யோகி பாபு கிட்ட எத்தனை வருஷம் இருந்தீங்க? 3.5 வருஷம் பர்சனல் அசிஸ்டண்டாக இருந்தார்.
அசிஸ்டன்ட் டிரைவரு ஆளினால்.
ஆளினால் இப்போ மறுபடியும் அவர்கிட்ட இருந்துட்டு இப்போ நடிக்க 13 ஆண்டுகளுக்கு அப்புறம் வாய்ப்பு தேடுறாரு.
வாய்ப்பு தேடிட்டு இருக்கு.
ஒரு மேட்ரு இருக்கா?
அது மட்டும் இல்லை, நம்ம கடையில் வந்து சர்வீஸும் பண்ணி தரப்படும்.
அதில்
All mobile service, service, all mobile service, temper, back case எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும்.
அடுத்து ஆல் mobile service சொல்லுங்க உங்க கடையை பற்றி. பொறுமையா பொறுமையா.
அண்ணா நகர் சரௌண்டிங் மட்டும் 21 பிரான்ச்சஸ்.
அண்ணா நகர் 1, Aminjikarai 2,
Aminjikarai, Shanthi colony,
இது எதில் பார்க்கலான்னு கேட்டுக்க.
சாந்தி காலனி 3. என்னப்பா?
Mogappair east west,
தேடிக்கிட்டு இருக்கேன்.
Mogappair east west,
Mogappair east 5 ஆச்சு. அடுத்து
Mogappair west,
6.
அதுக்கப்புறம் எம்எம்டிஏ,
சூளைமேடு, சூளைமேடுலாம் இருக்கு.
ஆ ஆ ஆ
சூளமேடு இருக்குது, Chintamani,
Raza garden,
Shanthi colony, Raja garden,
ஆ ஆ
Aminjikarai,
Padi, Padi,
ஆ
Arumbakkam,
Padi,
ஆ
Arumbakkam,
18 main road Kambar colony,
ஆ
Mogappair west,
அப்புறம் முகப்பேர் west, அப்புறம் east,
ஆ ஆ.
east,
குரு வைன்ஸ், குரு வைன்ஸ்
எம்எம்டிஏ.
குரு ஒயின்ஸா?
அது பக்கத்தில் இருக்கு.
Thirumangalam, Thirumangalam
குரு வைன்ஸ் பயங்கர famous.
Wine shop ஃபேமஸா?
அது பக்கத்தில் இருக்கு நம்ம
அது பக்கத்தில் இது
மொத்தம் வந்து 21 பிரான்ச், 22 கடைக்கு நீங்கள் தான் முதலாளியா?
இல்லை, இந்த கடையோட ஓனர், ஹவுஸ் ஓனர், அதான் house owner,
இல்ல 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 இல்ல, இந்த கடையோட ஓனர்.
இல்லை, building ஓனரா?
building owner, building owner, building owner. ஆமாம்,
building owner.
நீங்கள் இப்படி
building owner.
இந்த ஷாப்போட ஓனர்ண்ணே. இந்த ஷாப்
எப்போ கட்டினீங்க அதை?
இது கட்டி நான் 5 வருஷம் ஆயிடுச்சு.
இப்போ பிராண்ட் நியூ அது.
ஆமாம் ஆமாம்.
ஓ, எவ்வளோ கிரவுண்ட் இது?
இது மொத்தம் 1.5 கிலோமீட்டர்,
1.5 கிரவுண்டு. 1.5 கிரவுண்டில் எத்தனை கடை கட்டி விட்ருக்கீங்க?
4 கடை.
Very nice, super. மேலே வீடா?
ஆமாம், கீழே வீடு, சைடில் சைடில் வீடு.
சைடில் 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 சைடில்
சைடில் வீடுன்னு எத்தனை ஃப்ளோர் ஏற்றிருக்கீங்க?
இல்லை, ஒரே தான்
இல்லை இல்லை, ஒரே ஃப்ளோர் தான், சிங்கிள் ஃப்ளோர் தான்.
சரி, ரொம்ப சர்வீஸ் மைண்டடாக பண்ணுறீங்க.
நன்றி நன்றி.
ரைட்டு.
ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணுறாங்க.
நம்மளுக்காண்டி பண்ணுறாங்க.
ஆ
A to Z mobile ஷாப்புன்றது ரொம்ப எனக்கு பிடிச்சது.
ஆ
ஓனரும் ரொம்ப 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 பிடிச்சது.
அதான் ஓனர் என்ன காரைக்குடியா?
ஆமாம்,
ஆமாம், நம்ம ராம்நாடு
Sivaganga,
Ramnad.
Sivaganga பக்கத்தில்
Akkavayal கிராமம்,
Sivaganga, காரைக்குடி.
எல்லாம் ஒரே ஊர் தான்.
பழுதி வயல், பழுதி வயல்.
இது என்ன பழுதி வயல்.
ஆ
ஆக்கவயல் கிராமம்.
இப்போ என்னப்பா காரைக்குடிக்கு வந்து ஒரு மறுபெயர் இருக்கு தெரியுமா? என்ன ஒரு காரைக்குடி மக்கள் இதுதான்.
ஆமாம் ஆமாம்,
உங்க ஊரை பற்றி உங்களுக்கே தெரியல.
cinema தான் அது.
ஆஹா, அதான்.
ஹோட்டலில் இருப்பான்,
ஆஹா, காரைக்குடியில் வீட்டுக்கு ஒருத்தர் வந்துட்டாரு.
வெளிநாட்டில் இருப்பாங்களா?
வெளிநாடு
காரைக்குடி வீட்டுக்கு ஒருத்தர் சிங்கப்பூர்ல இருப்பாங்க.
வெளிநாட்டில் இருப்பாங்க.
சிங்கப்பூர் இருக்காங்க.
சிங்கப்பூர், மலேசியா, எல்லா ஊர்லயும் இருப்பாங்க.
தமிழ்நாட்டின் சிங்கப்பூர் கலாச்சாரம், சிங்கப்பூரோட டிசிப்ளின் காரைக்குடியில் இருக்கு.
வீடியோ எடுக்கிறாங்க.
நான் அதிர்ந்துட்டேன்.
ம்
ஏன்னா ஒரு ஷூட்டிங்க்கு போயிட்டேன், அயலி ஷூட்டிங்க்கு.
ம்
வீட்டு உங்கள் வீட்டில் எங்கே? சிங்கப்பூர். உங்கள் வீட்டில் சிங்கப்பூர், உங்கள் பையன் சிங்கப்பூர்.
நீ ஆமாம் ஆமாம்,
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு
இல்லை, வீட்டுக்கு 4 பேர் 5 பேர் இருப்பாங்க.
நீங்களும் காரைக்குடியா?
ஆமா, நானும் கரெக்ட்.
நம்ம எல்லாமே காரைக்குடி பக்கத்தில் தான்.
அப்புறம் ஏன் காரைக்குடியின் மறுபெயர் கேட்டதில்ல சிங்கப்பூர்னு சொல்லாம்ல?
சிங்கப்பூர் Mini.
Mini Singapore.
Mini Singapore. காரைக்குடியின் மறுபெயர் தமிழ்நாட்டின் சிங்கப்பூர். காரைக்குடியா கூட நாளைக்கு மாறலாம். எல்லாரும் கேட்டுக்குங்க.
நான் சொல்லலை, காரைக்குடியோட 50 வருடம் 50% வச்சுக்கலாமா, சிங்கப்பூர்லேருந்து வருது.
ஆமாம்,
இது வந்து ஒரு அதிசயமான விஷயம்.
ஆமாம்,
நீங்கள் பிஸ்னஸில் இருக்கிறதுனால மேபி தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ இதில் வேறு என்ன மொபைல்ஸ் இருக்குது? ரெண்டு ஐட்டம் தான் சொன்னீங்க.
mobile
கவர்ஸ் அப்படியே வாங்கினேன். கவர்ஸ் எல்லாம் காமிங்க.
கவர்ஸ் எடுங்க. mobile
ஜே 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 ஜேன்னு அடிக்கிறீங்களே.
இவை அனைத்துமே சாம்சங், விவோ, ஆல் மாடல், எல்லா மாடலும் இருக்கு.
இல்லை இல்லை நான் சொல்கிற மாதிரி சொல்லு. மொபைலில் என்னென்ன மாடல் இருக்குது அனைத்துக்கும் நம்பர் இருக்கு பாருங்க. இது சொல்லு, இந்த மாடல் நம்பர் இந்த இது இருக்கீங்க.
ஆமாம், நம்பர் இருக்கு.
எடுங்க ஒரு நம்பரு.
ஒரு 5-6 நம்பர் எடுத்து காமி.
இந்தாங்க பழைய மாடல் A51,
அந்த இருக்கு பாரு,
அப்படியே
இது
M33.
இருப்பா, அங்கே பார்த்து சொல்லணும்ப்பா.
M33, இது M33 package, புது மாடலு.
வீடியோ கிடைக்காத மாடல் என்ன?
ஆமாம், கிடைக்காத மாடல்
எந்த கடையிலையும் கிடைக்காத மாடல்.
எந்த கடை? J2, J5 old model. நீங்கள் மோட்டோ எல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அந்த பாக்ஸ் இருக்குது வெளியே.
எடுங்க எடுங்க.
எல்லாமே பழைய மாடல்லாம் பாக்ஸ்
சரி எடுங்க. ஏதோ எங்கே இருந்தா?
பாக்ஸ்லாம் வெளியே இருக்குது.
சரி, அடுத்து இதெல்லாம் புது மாடலா?
ஆமாம், புது மாடல்.
அப்படியே போங்க. வாரத்துக்கு எத்தனை மாடல் லான்ச் ஆகுது?
வாரத்துக்கு அவங்க எப்படி 10-15 மாடல் லான்ச் ஆகுது எல்லாத்துலையும் நாங்கள் வாங்குவோம்.
mobile எது புதுசு சொன்னாலும் உடனே கவர் வந்துடும்.
ஆமாம், கவர் வந்துடும்.
அடுத்து உள்ள போங்க.
சொல்லு.
இந்த மொபைல்ஸ் காட்டுனேன். இது எல்லாமே mobile. உங்களுக்கு பேக் கவர் தான், பழைய மாடல் புது மாடல் எல்லாமே
இதெல்லாம் காட்டுங்க. இதெல்லாம் ஒன்லி கவர் தான். இதெல்லாம்
cover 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 stand, tripod,
அது மேலே இருக்கிறதெல்லாம்
என்ன
ஸ்பீக்கரு எல்லாமே.
அதெல்லாம் காட்டுங்க.
டேஸ்டா?
ஆஹா, இது ஆமாம், இது வந்து
நல்லா எடுத்து காட்டுடி, நல்லா எடுத்து காட்டு.
எடுத்து எடுத்து காட்டுங்க.
ஆப்பிள் கவர், ஆப்பிள் ஐஃபோன்ஸ்லாம் கவர்.
எடுத்து காட்டுங்க. ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் இதெல்லாம் காட்டுங்க.
ஆமாம், ஆப்பிளுக்கு ஐஃபோன்ஸ்லாம் கவரு.
இந்த
லேடிஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த இருக்கு பாருங்க. லேடிஸ்க்கு ஏற்ற மாதிரினா இந்த இருக்கு, டிசைன் டிசைனாக இருக்கும். லேடிஸ்க்கு ஏற்ற மாதிரி டிசைன் இந்த பாருங்க.
காட்டுங்க. லேடிஸ் பாருங்க.
இந்தாங்க இந்த கவர் காட்டுங்க. இந்த 3 கலர் இந்த இருக்கு. இந்தாங்க இந்த 3 கலர் அப்படியே டிஃப்ரெண்ட்டாக காட்டுங்க.
கலர் கலரா லேடிஸ். ஓகே, தென் அப்புறம் இது சர்வீஸ் சென்டர் காமிங்க.
சர்வீஸ் சர்வீஸ், ஆமாம், சர்வீஸ் சென்டர் காட்டுனேன்.
அது என்னது?
அதெல்லாம் கவர் தான், mobile Apple cover.
எல்லாமே mobile எங்க இருக்கு?
Seconds mobile இருக்கு இருக்கு. செகண்ட்ஸ் mobile அங்கே போகணும், அனார்ச். இப்போ வந்தார்ல அந்த அண்ணன் கடை. இது வந்து எல்லாமே Bluetooth headphone, wireless charger.
ஆன்லைன்ல இதெல்லாம் கம்மியாக கிடைக்குங்க.
ஆன்லைன் ப்ரைஸ் தான் நம்ம கடையிலையும் கொடுப்போம். ஆன்லைனில் என்ன இருக்கோ அதோட 100 ரூபா கம்மியாக கிடைக்கும் நம்மக்கிட்ட.
அப்படியா? எதுக்கு அது ஆன்லைனோட கம்மி?
ஆன்லைன் ப்ரைஸ் இந்த Vivo, Moto, Oppo, OnePlus எல்லாமே இருக்குல்ல, ஆன்லைன் ப்ரைஸோட நம்மகிட்ட ஒரு 100 ரூபா கம்மியாக கிடைக்கும்.
அப்படியா?
ஆமாம்,
மோட்டோரோலாவுக்கு ஸ்பெஷல் சார்ஜர் இது.
மோட்ரோலாக்குன்னு தனியாக ஸ்பெசிஃபிக்காக சார்ஜர் வரல, அதுக்கு இதெல்லாம் camera temper, Apple camera temper, iPhone camera tempers வேறு.
இதெல்லாம் என்ன? எல்லாமே அவ்வளோதானா?
அவ்வளோதான் அவ்வளோதான். இது டேபுக்கெலாம் இருக்குது, டேபு எல்லாத்துக்குமே இருக்குது. டேப் டெம்பரு, டேப் ஃப்ளிப்பு.
ஒரு கடை நடத்துறது அவ்வளோ சாதாரணம் கிடையாது. ஒரு 10,000 mobile நம்பரை ஸ்டோர் பண்ணி மெமரி பண்ணி ஒரு ஒரு கவரையை எடுத்து அதை மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறாங்க. 21 பிரான்ச்.
ம்.
இதுதான் அந்த அதிசயம். அண்ணா நகர்லேயே 21, இது ஒரு 2000 3000 பிரான்ச்சாக மாறிடும் அடுத்த தலைமுறைக்கு. இப்போ 2030லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு 200 பிரான்ச்சாக மாறிடும். அப்போ தான் பிஸ்னஸ் பண்ண முடியும்.
வாய்ப்பு நிறைய பேருக்கு வேலை கொடுக்குறாங்க, நிறைய பேருக்கு வேலை கொடுக்குறாங்க.
200 பிரான்ச் நிறைய பேருக்கு வேலை கொடுக்குறாங்க, மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஒரு பொருள் போன இடத்துல கிடைக்குது, குவாலிட்டியாக கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி தமிழ்காரங்க நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுத்து என்ன பண்ணணும் அடுத்து சொல்லுங்கள் மிஸ்டர் கஜேஷ், இந்த கடையோட அடுத்த பரிமாணம் எப்படி பார்க்கணும்னு விரும்புகிறீங்க?
திருப்புங்க.
ஆ, ஓகே ஓகே, அப்படியா?
வணக்கம், நான் சி கஜேஷ் நடிகர் பேசுகிறேன்.
ஆ ஆ
TSR அண்ணன் வந்து ஸ்கூல், என்ன school? TSR school.
TSR school channel.
கழட்டி தான் ப்ரோ பார்க்கணும்,
TSR school சேனல்லேருந்து பேசுகிறோம் நாங்கள்.
கழட்டி தான் பார்க்கணும்.
என்னென்னா அண்ணன் வந்து A to Z பற்றி A to Z சொல்லிட்டாரு.
ஒரு 20 minutes.
ஆ.
இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் சொல்கிறோம்.
ஏன்னா இந்த இதெல்லாம் கலர்ஸ் வந்துனே இருக்கும்.
இங்கே எல்லா வகையான ஐட்டம்ஸும் கிடைக்குது A to Z. மொபைலை தவிர, mobile கிடையாதுல்ல,
இல்லை, நான் என்ன கேட்டேன்னா
mobile இருக்கு, நம்ம பண்ணுவோம். mobile இருக்கு, அதோ இருக்கு பாருங்க பின்னாடி.
மொபைலும் இருக்குது.
கஜேஷ்,
ஆ
mobile செட்டா?
இந்த கடையோட அடுத்த பரிணாமம் சொல்லவா?
கடையோட அடுத்த வருமானம் இதோட 22 வச்சுருக்கீங்க, அதை 220 ஆக்குங்க.
ஆ.
இல்லை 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 இல்லை, இங்கே வாங்க.
ஒரு 2000 பேருக்கு வேலை கொடுங்க.
இந்த கடையோட அடுத்த பரிமாணம் சிங்கப்பூர், மலேசியா, வேற என்ன தமிழ் கண்ட்ரி, ஸ்ரீலங்கா, மொரிஷியஸ்,
ஸ்ரீலங்கா.
தாய்லாந்து.
தாய்லாந்துலாம் நம்ம நாடு இல்லை, அது வந்து டூரிஸ்ட் நாடு. நம்ம தமிழர்கள் வாழும் நாட்டில் ஒரு 100 பிரான்ச்சாவது இந்த கடை ஓனர் ஓப்பன் பண்ணணும்.
கண்டிப்பா.
வாழ்த்துக்கள்.
அப்போ தான் இந்த கடை குளோபலைஸ்டுன்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம்.
அவங்க ப்ராடக்டை வாங்கி இங்கே விற்கிறோம், ரைட்டு. இங்கே குளோபலைஸ்ட் ஒரு தமிழ்காரர் வளர்ந்தால் எல்லா தமிழர்களுக்கும் பெருமை. இது வந்து இந்த ஓனர்கிட்ட நான் வந்து சொல்லிட்டேன். அடுத்த ட்ரிப்பு நீங்கள் நான் வரும்போது சிங்கப்பூரில் ஒரு 2,
ஆ
இல்லையா?
மலேசியாவில் 2, அடுத்து என்ன நாடு
ஆ
A to Zல இல்லையா?
Mauritius 1, அதுக்கப்புறம் பிரான்ஸ் 1 ஓப்பன் பண்ணலாம்.
ஆ
தமிழர்கள், உலக தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் சர்வீஸ் மைண்டோட இதை பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ
A to Z.
கண்டி
A to Z, அது பேர் தான் A to Z country வரலையும் போகணும்.
ஆ
Ah
ஸோ இந்த சேனலை லைக் பண்ணுங்கள்,
இந்த கவர் அந்த ஃபோல்டிங் கவர் அதை
ah.
ஆ.
அதை எடுங்க.
ஷேர் பண்ணுங்கள்.